ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதை என்னன்ட்டு பார்க்கலாம். நான் எங்கள் அக்கா வீட்டுக்கு வந்து சரி ஒரு வாரத்துக்கு நம்ம லீவுக்கு போய் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்கள்லாம் அழைச்சிட்டு வர சொல்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட்டை கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னார், இது மாதிரி உங்கள் அக்காவை பற்றி பிரச்சனை இல்லை, உங்கள் அக்காவோட மாமியார் ஏதாச்சும் சொல்லுவாங்க, உங்கள் மாமாவும் பிரச்சனை இல்லை, அவரும் வந்து நல்ல டைப்பு தான், அவங்க ஏதாச்சும் நீ பிள்ளைங்களை அழைச்சிட்டு போனேன்னா ஏதாச்சும் சொல்ல போகிறாங்க சுதா அப்படின்னோடனே, அதெல்லாம் அவங்க பொண்ணு வீட்டுக்கு போயிட்டாங்களாங்க, அவங்க வர்றதுக்கு ஒரு மாதம் ஆகுமா, அதனால தான் அக்கா வந்து என்னை கூப்பிட்ருக்கு, இல்லைன்னா அவங்க இருந்தால் அந்த பிள்ளைங்களை நொச்சு நொச்சுன்னு ஏதாச்சும் சொல்லிகிட்டு இருப்பாங்க, அதனால தான் வந்து அக்காவும் தெரிஞ்சுக்கிட்டு தான் அது சொல்லியிருக்கு வர்றதுக்காக, அது மட்டும் தனியாக தான் இருக்கான், பிள்ளைங்களுக்கும் விளையாடுறதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிறனால சரி ஒரு மாதம் லீவு தானே வந்து இருந்துட்டு போகலாம் அப்படிங்கிறனால வர சொல்லியிருக்காங்கங்க அப்படின்னோடனே, சரி அப்போனா வந்து ஒரு பிரச்சனை கிடையாது, உங்கள் அக்காவோட மாமியார் இல்லைன்னா நீ ஒன்றும் இது பண்ண தேவையில்ல, பார்த்துக்கலாம் எதாக இருந்தாலும் அப்படின்னோடனே, சரி ஓகே நம்ம பார்த்துக்கிட்டு எதாக இருந்தாலும் இது பண்ணுவோம், எந்த நேரத்துலையா இருந்தாலும் எந்த விஷயத்துக்காக இருந்தாலும் நம்ம கொஞ்சம் முடிவெடுக்கிறதுக்கான இதுங்கிறது நமக்கு இப்போதைக்கு ஏதோ அவங்கள பற்றியெல்லாம் நீ பேசிக்கிட்டு இருக்காத, உங்கள் அக்கா பேசுகிறாங்கங்கிறதுனால உங்கள் அக்கா மாமா கிட்டேலாம் எதுவும் அவங்க அத்தையை பற்றியெல்லாம் குறை சொல்லிக்கிட்டு இருக்காத, அவங்க அம்மாவை பற்றியெல்லாம், ஏன்னா அவர் நான் ஒரு நாள் சொல்லிவிடுவார் இது மாதிரி வந்து உன் தங்கச்சி என்ன எங்கள் அம்மாவை பற்றி இப்படி பேசுது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒரு சூழ்நிலை வர்றப்ப வந்து சொல்லி காமிப்பாங்க, அதெல்லாம் உனக்கு தெரியாதும்மா அப்படின்னோடனே, சரிங்க அதெல்லாம் முன்னாடி தான் நான் வந்து சொல்லி பேசிக்கிட்டு இருப்பேன், இப்போ எல்லாம் எனக்கு தெரியுது யார் யாருக்கிட்ட எப்படி எப்படி பேசணும், எந்த மாதிரியெல்லாம் வந்து அவங்க பேசுகிறப்ப நம்ம எந்த மாதிரி இது பண்ணிக்கணும்லாம் எனக்கு இப்போ தெரிஞ்சிருச்சுங்க. முன்னாடி தான் வந்து எதுவும் தெரியாமல் நான் லூசு மாதிரி ஏதாச்சும் ஒன்று பேசிக்கிட்டு இருப்பேன், இப்போனா யார் யார் எப்படி பேசுகிறாங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது எனக்கு எல்லாமே தெரியுதுங்க அப்படின்னோடனே, தெரியுது அதாம்மா நானும் சொல்கிறேன் உன்னுக்கிட்ட, எந்த விஷயமா இருந்தாலும் நமக்கு தெரிஞ்சால் அது வந்து சரியான ஒரு இது இது பண்ண வேண்டியதுதான் அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் விடு பார்த்துக்கலாம், முடிஞ்ச அளவுக்கு நமக்கு இப்போதைக்கு வந்து எந்த நேரத்துலையும் வந்து எந்த விஷயமா இருந்தாலும் சரியான ஒரு இது வந்து டைமிங்கில் நம்ம எடுத்துக்கிறதுக்கான டைமிங்கிறது வேணும் அப்படின்னோடனே, சரி சரி அதெல்லாம் எடுத்துக்கிறதுக்கான டைமிங்கெல்லாம் வே வரும் வரும், அதெல்லாம் நீ ஒன்றும் எதை பற்றியும் கவலைப்படாத, முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் நான் வந்து எதையும் வந்து இப்போதைக்கு சொல்ல வேண்டிய அவசியங்கிறது கிடையாது, பார்த்துக்கலாம் அப்படின்னோடனே, சரிங்க அப்போனா நான் வந்து நீங்கள் நாளைக்கு டிக்கெட்லாம் போட்டுறீங்களா அப்படின்னோடனே, டிக்கெட்லாம் நான் போட்டுறேம்மா, அதை பற்றி நீ எதுவும் நினச்சிக்கிட்டு இருக்காத, நான் டிக்கெட்லாம் போட்டுறேன், டிக்கெட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன இது பண்ணுது பார்ப்போம், டிக்கெட் வந்து கிடைக்குதா என்னென்னு பார்ப்போம். ஏன்னா இங்கே ஒரு நாள் நைட் ஆகிடும் நீங்கள் இங்கேருந்து போகிறதுக்கு. அதனால் அதுக்கேற்ற மாதிரி நானும் வந்து டிக்கெட்லாம் புக் பண்ணணும் பண்ணணும் செய்யணும்ல அப்படின்னோடனே, உடனே எல்லாம் நான் வந்து உங்களை புக் பண்ண சொல்லலைங்க, டூ டேஸ் ஆகட்டும், எப்படியாச்சும் புக் பண்ணிவிட்டு கிடைக்குதான்னு பாருங்கள் அப்படின்னோடனே, அதெல்லாம் கிடைக்கும், கிடைக்காமலாம் இருக்காது, நீ ஒன்றும் கவலைப்படாத, கிடைக்கும் அதெல்லாம் அப்படின்னோடனே, சரி சரி கிடைக்கிறது கிடைக்கட்டும், இருந்தாலும் நம்ம அந்த நேரத்துக்கு வந்து எதுக்கும் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்க தேவையில்லம்மா அப்படின்னோடனே, சரி சரிங்க, நீங்கள் ஒன்றும் அதெல்லாம் யோசிச்சுக்கிட்டு எதுவும் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க, உங்கள் அம்மாகிட்டெல்லாம் அதை பற்றி சொல்லாதீங்க, நாங்கள் போகிறோன்னா அவங்களுக்கு நாங்கள் இங்கே போகிறோன்னு சொன்னாலே பிடிக்காது, ஆனால் நாங்கள் அக்கா தங்கச்சிங்க ஒத்துமையாக இருக்கிறது அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது, அப்போயிலேருந்து அவங்க அது மாதிரி ஆள் தான், அதனால் நான் எதுவும் சொல்ல விரும்பலைங்க அப்படின்னோடனே, சரி ஓகேம்மா ஒன்றும் பிரச்சனை இல்லை, எந்த நேரத்தில் வந்து நீங்கள் வந்து இது சரி அது சரின்னு சொல்லிட்டு எதுக்கும் வந்து நாமினேஷன் ஆகாமல் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்துட்டு போகிறது தான் நல்லது அப்படின்னோடனே, விட்டு கொடுக்குறதெல்லாம் சொல்கிறீங்க, இருந்தாலும் எல்லா நேரத்துலையும் எல்லாம் வந்து சரியாக இருக்குமா என்னங்கிறது தெரியாது அப்படின்னோடனே.